அம்மா, அம்மா, லக்ஷ்மி எங்க? யாரும் இல்லையா வீட்ல?
யார் அது? யார்ப்பா? யார் வேணும் உங்களுக்கு? வழி மரியாதைன்னு வந்துட்டீங்களோ?
அம்மா, ஏம்மா நீயும் என்னை இப்படி நோகடிக்கிற?
அச்சச்சோ, நான் யார்ப்பா உங்களை நோக்கடிக்கிறதுக்கு? நீங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள், உங்களை போய் என்னால் எதனா பண்ண முடியுமா?
யார் யார்கிட்ட பேசின்னுக்கிறாங்க அத்தை? மாமா வாங்க, மாமா வாங்க, எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க மாமா?
ஆமா லக்ஷ்மி, ஏதோ இருக்கிறேன்.
ஏன் மாமா என்ன ஆச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்புக்கு எதனா பிரச்சனையா?
அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது லக்ஷ்மி?
உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, மனசுதான்.
என்ன ஆச்சு மாமா? அக்கா கூட ஏதாச்சும் சண்டையா?
அது எப்பவுமே இருக்கிறது தானம்மா.
நீ என்ன லக்ஷ்மி, நம்ம கழுத்தர்த்தவங்கிட்ட போய் நலம் விசாரிச்சுன்னு இருக்க?
அம்மா, ஏன் அம்மா வார்த்தையால என்ன சாகடிக்காதீங்க, நான் முதல்ல செத்துட்டேன்.
ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க? என்ன ஆச்சு? வீட்டில் எதனா பிரச்சனையா?
ஆமாம்மா லக்ஷ்மி. அம்மா, இப்ப நான் எதுக்கு வந்தேன்னா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்லணுமா, அதனால தான் வந்தேன்.
அப்படி என்னப்பா இந்த அம்மா கிட்ட சொல்ற மாதிரி முக்கியமான விஷயம் இன்னும் இருக்கா என்ன?
அத்தை இருங்க அத்தை, அவர் என்னதான் சொல்ல வராருன்னு கேளுங்க.
அம்மா, நம்ம சுமேஷ் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டாமா.
என்னடா சொல்ற சுகு, உண்மையாவா?
ஆமாமா, இதனால வீட்டுல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
என்ன மாமா, அவன் வெளிநாட்டுக்கு தான் நான் போறேன்னு சொல்லியிருந்தான், இது எப்படி ஆச்சு?
ஆமாமா, இவன் Love பண்ற பொண்ணையும் கூடவே கூப்பிட்டுன்னு போயிடலான்னு பார்த்தான். அது முடியல. என்கிட்ட வந்து பணம் கேட்டான். நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். பார்த்தா இப்படி கல்யாணம் பண்ணின்னு வந்து வீட்டுல உக்காந்துட்டாமா.
இது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் உன் பொண்டாட்டியும் தான். பசங்களை வளர்த்துக்கிற வளர்ப்ப பாரு. அதுங்க என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் எல்லாம் வாங்கி கொடுத்து செல்லம் கொடுத்து கொடுத்து எப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க பாரு ரெண்டு பேரையும். இவன் இப்படி, அந்த சௌமியா எப்படி, அவன் மேலேயும் ஒரு கண்ணு வெயி.
போமா, என்னத்த கண்ணு வைக்கிறது? என்ன பண்ணாலும் அவ சொல்ற பேச்சே கேக்குறது இல்ல, அவங்க அம்மா பேச்சு தான் கேக்குறது.
எல்லாம் நீ கொடுத்த இடம் தான் இப்போ அனுபவிக்கிற.
சரி விடுங்க மாமா, என்ன பண்றது, ஆனதான் ஆயிப்போச்சு. பொண்ணு எப்படி?
பொண்ணுக்கு வேற யாரும் இல்லையாமா, அனாதை பொண்ணு.
அச்சச்சோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா. நம்ம பையன் கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டான், இனிமே நம்ம தானே எல்லாமா இருக்கணும். இன்னொரு முறை அனாதன்னெல்லாம் சொல்லாதீங்க.
ஆனதான் ஆயிப்போச்சு மாமா, என்ன என்ன பண்ணுறது, நம்ம சேர்த்துக்கு தானே ஆகணும். அந்த பொண்ணு மனசு பேஜார் படாத மாதிரி ஏற்றுக்குங்க மாமா. அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தாதீங்க மாமா. அக்காக்கும் சொல்லி வைங்க. அந்த பொண்ணு கண்ணீர் விட்டா நம்ம குடும்பத்துக்கு தான் மாமா ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கும் பொம்பளை பசங்க இருக்கு இல்லை மாமா, அந்த பொண்ணையும் நம்ம பொண்ணு மாதிரி நினச்சிக்கலாம்.
என்ன பண்றதுன்னே தெரியலம்மா எனக்கு. அதுக்குதான் அம்மா கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சரி, லக்ஷ்மி சொல்கிற மாதிரி ஆந்த ஆயிப்போச்சு, என்ன என்ன பண்ணுறது? இரு, ஒரு நாள் வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணை பார்க்குறேன் என்ன ஏதுன்னு. கீதாவை அந்த பொண்ணுக்கிட்டேனா நல்லபடியாக நடந்துக்க சொல்லு.
ஐயோ நீ வேறம்மா, சொத்து பிரிக்கிற பிரச்சனை வரைக்கும் போயிடுச்சு. வீட்டுல பயங்கர சண்டை, யாருக்கும் யாரையும் பார்த்தா ஆகல.
ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும்டா, கொஞ்ச நாள் ஆற போடலாம், எல்லாம் சரியாயிடும்.
ஒரு நாள் பசங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து செஞ்சு போட்டுறேன் மாமா.
அதெல்லாம் எதுக்கு விடுமா.
1000 தான் இருந்தாலும் புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் எதிர்பார்க்குவாங்கல்ல, அவங்க மனசு கஷ்டப்பட வேண்டாம் மாமா. அப்புறமா மாமா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வரைக்கும் ஒரு சின்னதாக ரிசப்ஷன் மாதிரி பண்ணிடலாம் மாமா.
என்னம்மா சொல்ற?
ஆமாடா சுகு, பண்ணிடலாம். நாளைக்கு பின்ன யாரனா எதனா சொன்னா நம்மளுக்கும் மனசு கஷ்டம் ஆகும்.
சரிம்மா, நான் என்ன ஏதுன்னு யோசிச்சு சொல்றேன்.
ஆனதான் ஆயிடுச்சு, நீ இதை நினச்சி எல்லாம் தலை கெடுத்துன்னு உன் உடம்பையும் கெடுத்துக்காத.
ம் சரிம்மா.
உட்காருங்க மாமா, வந்ததுலேருந்து என்னன்னு பேசினே இருக்கீங்க. காஃபி எதனா எடுத்துன்னு வரேன்.
இல்லம்மா லக்ஷ்மி, கிளம்புறேன். அப்புறமா வந்ததுல பாரு, இது கேட்கவே மறந்துட்டேன். ஆதிராது என்கேஜ்மெண்ட் எல்லாம் எப்படிம்மா ஆச்சு?
எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நல்ல மாதிரி ஆயிடுச்சு மாமா. உங்களை தான் ரொம்ப நினச்சிக்கினேன்.
இருக்கட்டும்மா, ஆதிராக்கு இந்த பெரியப்பாவோட ஆசீர்வாதம் எங்க இருந்தாலும் இருக்கும். கல்யாணத்துக்கு மறக்காம சொல்லிடுமா, இவளுக்கு பயந்துன்னு நீ சொல்லாம விட்டுறாத.
சரிங்க மாமா.
சரிம்மா, அப்ப வரேன் நானு. அம்மா போயிட்டு வரேம்மா. நாளைக்கு இல்லைன்னா நாளன்னைக்கு அப்படி வாமா வீட்டுக்கு.
சரிடா சரிடா, வரேன் போ.
அத்தை அத்தை, என்னங்க? என்ன பிரியங்கா, இன்னைக்கு வேலைக்கு போகலையா? நான் வேலைக்கு போகிறது இருக்கட்டும், நீங்கள் இங்கே இந்த பக்கம். இது என்ன கேள்வி கேட்குற பிரியங்கா? என் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஓ, இது உங்கள் வீடுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன காமெடி பண்ணுறியா? சேச்சா, சும்மா தான் கேட்டேன். அது சரி, இது என்ன புது புடவை? இது எப்போ வாங்கின? போன வாரம் தான் வாங்கின அண்ணி. உனக்கு என்னம்மா, நினச்ச நேரத்துக்கு வாங்குவ. ஏன் உங்களுக்கு என்ன? நீங்கள் கூட தான் அண்ணன்கிட்ட கேட்டாலும் வாங்கி தருவாங்க, உங்கள் அம்மா கிட்ட கேட்டாலும் வாங்கி தருவாங்க.
ஆ, உங்க அண்ணா அப்படியே வாங்கி கொடுத்துட்டாலும்.
வாமா ரேகா, இப்போதான் இங்கே வரணும்னு தோணுச்சே உனக்கு.
என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா ஒரே இம்சை. சரி அத்தை, சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? எனக்கு பயங்கர பசி. ஏன் அண்ணி, உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒன்றும் போடாமல் அனுப்பிட்டாங்களா? அதெல்லாம் சாப்பிட்டு தான் வந்தேன். ஆனால் இப்போ சடனாக பசி எடுக்குது.
மத்தியானம் செஞ்சதெல்லாம் காலி ஆயிடுச்சுமா. சரி போ, எப்படியே ஈவினிங் ஆயிடுச்சு, காஃபி பண்ணி அப்படியே ஸ்நாக்ஸ் எதனா இருந்தால் பண்ணு.
என்னது, நான் பண்ணணுமா? என்ன அத்தை சொல்கிறீங்க?
ஏன் உங்கள் அம்மா எதுவும் சொல்லி அனுப்பலையா? இனிமேலும் இப்படியே இருக்கலாம்னு நினைக்காத ரேகா. கொஞ்சமானா உங்கள் அண்ணிங்களை பார்த்து வீட்டு மருமக எப்படி இருக்கணுன்றதை கற்றுக்கோ.
நான் எதுக்கு அத்தை அவங்கள மாதிரி இருக்கணும்? அவங்கள மாதிரி நான் என்ன ஒன்றும் இல்லாமையா வந்திருக்கேன்? எங்ககிட்ட டௌரி வாங்கியிருக்கீங்கல்ல.
இங்கே பாரு ரேகா, நாங்கள் உங்ககிட்ட ஒரு பைசா கேட்கல. நீங்கள் பணக்காரன்னு காமிச்சிக்கிறதுக்கு அதெல்லாம் பண்ணீங்க. அது எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணலமா, எல்லாம் உன் பேரில் தான் இருக்குது. அதெல்லாம் இப்போ எதுக்கு? நீ வந்த வேலையை பாரு. இப்படியே பண்ணினந்தேன்னு வச்சுக்கோ, என் பையனுக்கு நானே இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன்.
என்ன என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க அத்தை? நான் உயிரோட இருக்கும்போதே என் வீட்டுக்காருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்குவீங்களா?
ஆமாம் பின்ன, இந்த மாதிரி மருமக இருந்தா எங்கள் குடும்பம் அவ்வளோதான். இங்கே பாரு, இனிமேல் வீட்டு வேலையெல்லாம் நீ தான் செய்யணும். ஒரு வேலையும் நான் செய்ய மாட்டேன், என் பொண்ணும் செய்ய மாட்டா. காலையில் எழுந்துச்சு நாஷ்டா பண்ணுறதுலேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். இன்னும் கொஞ்ச நாளில் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. எல்லா வேலையும் அண்ணியா முன்னாடி நின்று நீ தான் செய்யணும். ஞாபகத்தில் வச்சுக்கோ. போ, இப்போ போய் காஃபி போட்டு எடுத்துன்னு வா.